வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
தமிழ்நாட்டில் மக்களவைத் தேர்தல் நடைபெறும் ஏப்ரல் 19ஆம் தேதி அரசு மற்றும் அனைத்து தனியார் நிறுவனங்களுக்கும் ஊதியத்துடன் கூடிய பொது விடுமுறை அளிக்க வேண்டும் என்ற தமிழ்நாடு அரசின் தொழிலாளர் நலத்துறை உத்தரவிட்டுள்ளது. நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதிக்கான தேர்தலில் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி வெற்றி வேட்பாளர் VS மாதேஸ்வரன் அவர்கள் சேந்தமங்கலம் சட்டமன்ற தொகுதியில் பல்வேறு இடங்களில் வாக்காளர் பெருமக்களை சந்தித்து உதயசூரியன் சின்னத்தில் தனக்கு வாக்கு சேகரித்தார். புதிய சாகச பைக்கான சஹாரா 300 பிரேசிலில் அறிமுகப்படுத்தியது ஹோண்டா. இந்திய மதிப்பில் ரூபாய் 4.60 லட்சத்திற்கு விற்பனை. எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் தயாரிப்பில் முன்னணியில் இருக்கும் சீனாவைச் சேர்ந்த சியோமி நிறுவனத்தின் முதல் மின்சார கார் அறிமுகமானது. இதன் ஆரம்ப விலை ரூபாய் 25 லட்சத்திலிருந்து தொடங்குகிறது. அடுத்த 5 நாட்களில் தமிழகத்தின் ஓரிரு இடங்களில் வெப்பநிலை 2 டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கும் என வானிலை ஆய்வு மையம் தகவல். தேசிய அளவிலான நுழைவுத் தேர்வை புதிய கல்விக் கொள்கை ஊக்குவிப்பதாக வரும் கல்வியாண்டு முதல் நெட் மதிப்பெண் அடிப்படையில் PhD மாணவர் சேர்க்கை நடைபெறும் என UGC தகவல். தமிழ்நாட்டில் 39 மக்களவை தொகுதிகளில் 1749 வேட்பு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் 1085 மனுக்கள் ஏற்கப்பட்டுள்ளன. மேலும் 664 வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளன என இந்திய தேர்தல் ஆணையம் அறிவிப்பு. ரூபாய் 1700 கோடி அபராத தொகையை வட்டியோடு செலுத்துமாறு காங்கிரஸ் கட்சிக்கு புதிய சம்மனை வருமான வரித்துறை அனுப்பியிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. ஏற்கனவே வருமான வரி அபராத தொகை தொடர்பாக காங்கிரஸ் கட்சியின் வங்கி கணக்குகள் முடக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.